ஒண்ணு, எதிரிகள் உங்களை அடங்கி போறாங்க. ரெண்டு, உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. இது வரைக்கும் இருந்த இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு மெடிக்கல், ஏதோ ஒரு மாத்திரை, ஏதோ ஒரு ஊசி, ஏதோ ஒரு நல்ல மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கான வாழ்வியல் சிறக்க போகிறது. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்சு எஸ்பெஷலி முதல் 18 நாட்கள் ஒரு மாதிரியும், அடுத்த 12 நாட்கள் ஒரு மாதிரியும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இயங்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லாமா? முயற்சிகள் எல்லாம் பலித்தமாக போகுது. யாரெல்லாம் உங்களை போட்டு கொடுக்கணும்னு சுத்திட்டு இருக்கானோ கங்கணம் கட்டிட்டு அவன்லாம் அட்ரஸ் தெரியாம ஓடி ஒழுகி போறாங்க. நிஜமா நடக்க போகுது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரன்லாம் சிங்கம் மாறிங்க, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. யாரா இருந்தாலும் வந்து பாருன்ட்டுருவாங்க. ஏதோ நம்மளுக்கு நேரம் காலம் கொஞ்சம் சரியில்லை, நம்ம அடங்கி போறோன்றதுக்காண்டி சிங்கம் சிங்கம் தானங்க, அதை மாத்த முடியுமா என்ன? முடியாது இல்ல. சச்சின் சிக்ஸ் அடிச்சாலும் சச்சின் தான், டக்கு வச்சாலும் சச்சின் தான். சச்சினை மாத்த முடியுமா? முடியாது. அந்த மாதிரிதான் சிம்மராசிக்காரர்களாம் மாறவே மாட்டாங்க, மாத்தவும் முடியாது. ஏன்னா அதுதான் அவர்களுடைய அடையாளம், அதுதான் அவர்களுடைய கௌரவம். அவர்களால் மட்டும்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிம்மராசிக்காரங்கெல்லாம் அப்படி அமைதியா இருந்துட்டா என்னத்துக்கு ஆறுது? ஆனா தேவையில்லாத இந்த கேது வந்து உட்காந்துட்டு மனசுக்குள்ள ஏதோ ஒரு சஞ்சலத்தை, ஏதோ ஒரு தடுமாற்றத்தை, என்னடா வாழ்க்கை, ஏன்டா இப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு விரப்புத்தன்மையை இதெல்லாம் அப்படியே கொடுக்கும் போது நான் இருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி உங்க குலதெய்வம் உங்க பக்கத்துல வந்து நிற்பதற்கான வாய்ப்பு இந்த அக்டோபர் மாதம் நிதிய மலர காத்திருக்கிறது.